பாதை இந்த பக்கம் இருக்கு தலைவரே.
இந்த நாய் எல்லாம் குலைக்கிற அளவுக்கு நம்ம கெட்டப்பு கேவலமா இருக்கு.
இல்ல தலைவரே, நம்ம ஊரு நாய்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் பார்த்து பழக்கம் இல்ல. அதுகளுக்கு எவனோ செம்புதிட வந்துட்டான்னு நினைச்சு குலைக்குதுங்க.
ஓ, பட் இது அந்த நாய் நினைச்ச மாதிரி தெரியலையே.
ட்ரெஸ் சூப்பரா இருக்கு தலைவரே, அருமையா இருக்குது.
நான் போஸ்ட் பண்ணி எங்க கிளம்பிட்ட?
ஆ, ஒரு சில்லற வேலையா ஜெர்மனி வரைக்கும் போறேன்.
ஜெர்மனி போறியா?
ஆ.
அங்கதான்ப்பா காக்கா மீ முறு போட்டு இருக்கான், கேட்டேன்னு சொல்லுப்பா.
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க, செட் ஆயிருவாங்கப்பா. போ.
இந்த அடுப்பு வாங்கி அட்டாக் பண்றேன்.
இங்க எல்லாம் இடம் இல்லன்ட்டு உக்காமையே பாரியில முறுக்கு சொல்றானா? போ மாப்பிள. பாவம், அநியாயமா ஒரு டீச்சரை ஸ்கூலை விட்டே விரட்ட போறேன்.
டேய், இந்த கெட்டப்ல அவ என்ன பாக்குறா, என் அழகுல அவ தோக்குறா.
அப்புறம் கைத்துல தொங்குறா.
டேய், வர வர இந்த வாத்தியாருக்கெல்லாம் பொறுப்பே இல்லடா. மணி 8:30 இன்னும் பள்ளிக்கூடம் திறக்காம இருக்காங்க.
டேய், 10:45 ஆனாலும் பள்ளிக்கூடம் திறக்க மாட்டாங்க.
ஏன் ஹெட் மாஸ்டர் மண்டைய போட்டாரா?
மண்டையும் போடல கொண்டையும் போடல. இன்னைக்கு அஷ்டம் 2 காந்தி சைடா கருவாப்பையில.
ஏன் மாப்பிள, காந்தி ஜெயந்தினா ஒயின் ஷாப்புக்கு தான் லீவ் விடுவாங்க, இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட ஆரம்பிச்சாங்களா?
அதானே. ஒரு நிமிஷம் இரு. இந்த அவ்வளவு வக்கனையா பேசுறியா? அப்புறம் நீ எதுக்கு இன்னைக்கு கடையை போட்டியா?
MPL படிச்சவனுக்கே காந்தி ஜெயந்தி தெரியல, நான் இறந்த பழம் விக்கிறவனுக்கு எப்படிப்பா தெரியும்?
இந்தாப்ல, காலைல 8 மணிக்கு ஸ்கூலுக்கு வர சொல்லி ஏமாத்திட்டில, என்ன பார்த்தா எப்படி தெரியுதா?
கண்ணாடிய போடு சொல்றேன்.
நம்ம பர்சனாலிட்டி பத்தி பேச போறாங்க, பொறாமப்படாத.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஆமா, நாங்க மாடு மேய்க்க போறோம், நீ அலெக்சாண்டர் வச்சிருந்த குதிரையை மேய்க்க போற. ஓவையா
ஒய் திடீர் எமோஷனல்?
என் நண்பனை யாரும் கலாச்சா நம்மளால சும்மா இருக்க முடியாது.
அப்படி சொல்றேன் என் செயலாளரே. இத
இங்க பாரு, இனிமே பூனை மாதிரி கத்துன அம்பிடுதான்.
அப்ப புலி மாதிரி கத்தட்டா?
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது.
இப்ப நான் திருந்தி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சிஎம் ஆக போறேன். அதெல்லாம் இருக்கட்டும், உங்க வீட்டுல பெரிய கலவரமாமே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே.
உங்க அப்பன் துப்பாக்கி எவனா தூக்கிட்டானா?